ரோப் கார் தான் நம்ம கண்ணை உறுத்துறது. சரி ஓகேங்க, நம்ம அந்த பக்கம் போகலாம். தொங்கு பாலம். நிறைய பேர் கேரளா சாரி, அப்புறம் கேரளா தானேங்க. Time three thirty. ஓ, இதைத்தான் நந்தி பார்க்குன்னு சொல்கிறாங்க போல். ஸ்டெப்ஸ் அங்கே இருக்குது, அதையும் ஏறிடலாம். செம்மையாக இருக்க வியூவெல்லாம் சூப்பர். எங்கம்மா குடத்துல தண்ணியே காணோம். பியூட்டி. ஓ, இங்கேருந்து ஷட்டர் வியூவெல்லாம் ரொம்ப பக்கமாக தெரியுமா? செம. ஓ, பக்கத்தில் வந்து பார்க்குற மாதிரி டிசைனுங்க. அங்கே போய் நின்று பார்த்தா தண்ணி வரும்போது எப்படி இருக்கும். Great, super. Okay, நம்ம அடுத்து அந்த பாம்பு பார்க்குக்கு போகணும். அங்கேயும் போகலாம். நிறைய டைம் நான் வந்திருக்கேன், அதுக்கு மட்டும் போனதில்லைங்க. அதை போயிட்டு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. டேமோட டாப்புக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி, இந்த வழியாகவும் போகலாம், இது வழியாகவும் அப்படியே இறங்கி நடந்து வரலாம். அது ஒரு பெரிய ஏரியா. அதே போல் அந்த எண்டுலேயும் அப்படியே மேலே ஏறி வரலாம். ரெண்டு பக்கமும் மேலே ஏறி வரலாம். வர்றவங்க எல்லாருமே இந்த சிலைக்கு முன்னாடி ஃபோட்டோ செல்ஃபி எடுக்காமல் போகிறது கிடையாது. என்ன காரணம்னு தான் எனக்கும் புரியல. சரி, நம்மளும் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம்.
இவ்வளோ பெரிய டேமுக்கு வந்துட்டு மேலே ஏறாமல் போனால் எப்படி? அங்கே போக போகிறோம். தோ அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் மேலே, ஷட்டருக்கு மேலே. அங்கே போகலாம். எப்படிங்க ஏறுறது? அந்த கடைசியில் இருக்குது ஸ்டெப்ஸு. சோப்பா கிட்டத்தட்ட பத்து வருஷம் பக்கத்தில் இந்த டேமை கட்டியிருக்காங்க. ஆமாம், ஃபினிஷ் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்த இருக்கு பாருங்க பெரிய கார்டன். நிறையா இப்போது டிசைனாக பண்ணியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே வறண்டு போய் காஞ்சி போய் கிடக்கும். இப்போ நல்லா மெயின்டைன், சூப்பர். இந்த டேம்லாம் இப்போ வாய்ப்பே இல்லை ராஜா. அந்த கதை. என்ன ஒரு பிரம்மாண்ட கட்டுமானம். பிளாஸ்டிக் வார்னிங் தான் எங்கே பார்த்தாலும். ஏய், இதில் தண்ணி ஓடுதா இல்லையா? இல்லைங்க, தண்ணியே இல்லை போல் டேமில். ம் ம் சரி சரி. ஏய், இங்கே ஒரு பாதை இருக்குங்க, இது வழியாக போகலாம். ஏ கொஞ்சம் வழி விடுங்கோ. இதில் ஏறி அதில் இறங்கிக்கலாம். ஏன் நம்ம ஊர் சுற்றிக்கிட்டு ஷார்ட்கட்டில் போகலாம். இதில் மேலே ஏறும். திரும்பினா திரும்பின பக்கம் க்ரீன் க்ரீன் க்ரீன். மறுபடியும் ஒரு பத்து படி ஏறா பார்த்துருவோம். கிட்டத்தட்ட கொஞ்சம் வந்துட்டோமா? அது இன்னும் ஏறணும், போகலாம். இங்கேருந்து பாருங்க, அங்கெல்லாம் ரொம்ப கீழே போயிடுச்சு. அப்புறம் முப்பது ஏக்கரில் பார்க்குன்னா சும்மாவா? கிட்டத்தட்ட வந்துட்டோம் பக்கத்தில். ஏய், ஒரு வழியாக மேலே வந்துட்டோம்.
வாவ், செம. தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. பெரிய ரிசர்வியர். ஆமாம், ஏகப்பட்ட ஏரியா, நீர்பிடிப்பு பகுதி, பெரிய ஏரியாங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடா அடா அடா, அப்படியே ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் இங்கே நடத்தினா எவ்வளோ சூப்பராக இருக்கும். வருத்தப்படா வாலிபர் சங்கத்தில் சொல்கிற மாதிரி. இங்கே பாருங்க, நம்ம அவ்வளோ மேலே இருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே எவ்வளோ யானை இருக்கும், எவ்வளோ விலங்குகள் இருக்கும், செம்ம ஹாப்பியாக இருக்கும் எல்லாமே. நம்ம தான் காட்டை விட்டு வெளியில் ஹாப்பி இல்லாமல் இருக்கோம். Next garden.
ചെയ്ത് കൊടുത്താളെ.
தமிழ்நாட்டில் பெரும்பாலான டேமில் இந்த மேலே ஏற விட மாட்டாங்க. இதுக்கு நேராக சைடில் நின்று தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஃபுல்லாகவே எல்லா ஏரியாவும் போகலாம். ஷட்டருக்கு மேலே வரைக்கும் அலௌடு உண்டு மலம்புழா டேமில். அது ஒரு ஸ்பெஷல். செம. பரிசலில் மீன்லாம் பிடிப்பாங்க போல். ம் இங்கேருந்து பார்த்தா கிட்டத்தட்ட மூணு பக்கமும் வெஸ்டர்ன் காட்ஸ், மேகங்கள் தவளை, வேறு லெவல்.
மறுபடியும் கார்டன் விசிட்.
ഇതാണ് ഇത് കൊണ്ടുപോകണത് ഇതിന്റെ മുകളിലാണ്.
ஏன் அங்கே ஒரு பரிசல் போயிட்டுருக்கு தெரியுதா? பரிசல் இல்லைங்க அது. இதெல்லாம் என்ன ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஸ்பாட்டு. வாவ், அடா அடா அடா, என்ன லுக்கு, என்ன ஒரு அட்மாஸ்பியரு, செம்மங்க. மழை வரப்போதா? மழை வரப்போகுது, மழை வரப்போகுது, ஓடுறா ஓடுறா ஓடுறா. இந்த ஆறு அந்த ரிவர் வியூ மட்டும் பார்த்துட்டு போயிடலான்னு போயிட்டுருக்கோம். சீக்கிரம் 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 சீக்கிரம். ஓ, இது என்ன ஒரு கிலோமீட்டர் நடக்கணுமா பின்னாடி? அப்போ சரி. ஏய் வந்தாச்சு. ஓகே, இந்த வியூ தான் மெயின். இது எப்படி இருக்கு? ஹாய், இந்த வியூ தாங்க வேற லெவல் வியூ. அப்படியே அந்த பக்கம் என்ன இருக்குது? செம. இங்கே ஒரு ஸ்டாஃபுக்கிட்ட பேசினேன், இப்போ வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்றாரு. கேரளாவில் இன்னும் மழை காலம் ஸ்டார்ட் ஆகலை இல்லை, மே எண்டு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். இல்லைன்னா June June July August September அந்த நாலு மாதம் தான் இங்கே மழை காலம். இங்கே மழை காலம் முடிஞ்ச உடனே அப்படியே தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் இயற்கை. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டு விட்ருங்க. மலம்புழா வரணும், கேரளாவில் எந்த இடம் பார்க்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ரோப் காருக்கு என்ட்ரி இங்கே.
எல்லா இடமுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு மாதிரி தாங்க இங்கே. ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். This is Kerala, God's own country. இங்கே என்னென்னா இது போட்டு மாதிரி உள்ள ஒரு டிசைன். இது முதல்ல என் மேலே ரோப் காரு. இது ஒரு என்னங்க இது, என்ன உருவங்க இது, சிங்கமா? ஆமாம். இது இது என்ன அது, ஏதோ ஒன்றுங்க. ஆனால் ஏதோ ஒரு அனிமல்ஸ் மாதிரி தெரியுது. இங்கே பாருங்க, பீகாக் அது. எஸ், இது யானை குட்டியாங்க. ஆமாம், செம. இது ஏ என்னது, என்ன ஓடுதுங்க தெரில. மேலே ரோப் காரில் பேசிகிட்டே இருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு தனியாக இருக்குங்க. ஆனால் ஃபுல் டேமாக விசிட் பண்ணுறதுக்கே ஒரு நாள் பத்தாது. இதில் எங்கே அங்கே போக முடியும்? அதான் ஃபேக்ட்.